கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா உங்கள் உடன்படிக்கைகளுக்கு எதிரான பயமுறுத்தல்கள். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். 1 யோவான் 2:17. உங்கள் தேவனோடு நீங்கள் செய்த உடன்படிக்கைகளில் நீங்கள் உறுதியாயிருக்கும் போது நீங்கள் தேவனுக்காகவும் தேவனுடைய ஜனங்களுக்காகவும் வல்லமையான காரியங்களை செய்த சிம்சோனை போல இருக்கிறீர்கள். தேவன் சிம்சோனோடு செய்திருந்த உடன்படிக்கையின்படி சவரகன் கத்தி அவன் தலையின் மேல் படலாகாது. சிம்சோன் அந்த உடன்படிக்கையில் உறுதியாக இருந்தவரை அவன் ஒரு வல்லமையுள்ள தேவ மனிதனாக இருந்தான். ஆனால் அந்தோ பரிதாபம், அவன் தெலீலாள் தன்மேல் ஆதிக்கம் செலுத்த இடம் கொடுத்ததின் நிமித்தமாக அந்த உடன்படிக்கையை முறித்து அதன் விளைவாக மிக பரிதாபமான விதத்தில் மரிக்க வேண்டியதாயிற்று. சிம்சோன் என்பதற்கு சூரியனை போன்றவன் என்று பொருள். சூரியன் என்பது நீதியின் சூரியனாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை குறிக்கும். சிம்சோனை போல நாமும் சூரியனை போன்றவர்களாக, அதாவது நமது ஆண்டவராகிய இயேசுவை போன்றவர்களாக இருக்கும்படியாகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். தெலீலாள் உலகத்திற்கு அல்லது உலக சிற்றின்பங்களுக்கு நிழலாட்டமாயிருக்கிறாள். தெலீலாள் என்ற பதத்தின் பொருள் பலனற்றது என்பதாகும். நிலையற்று மாய்ந்து போகும் உலக சிற்றின்பங்கள் தேவனோடு நாம் செய்திருக்கும் உடன்படிக்கையின் அஸ்திபாரத்தினையே ரகசியமாக அழித்து விடுகின்றன. அப்படிப்பட்டவர்களின் முடிவு சிம்சோனின் முடிவைப் போலவே மிகவும் பரிதபிக்கப்படத்தக்கதாயிருக்கும். எனவே ஒரு சிறிய உலக சிற்றின்பமாகிலும் நமது வாழ்க்கையில் பிரவேசியாமல் இருக்க நாம் எல்லா சிரத்தையும் எடுத்துக்கொள்வோமாக. சில வேளைகளில் நாம் உடையணியும் விதம், நம் நடக்கை, நாம் மற்றவர்களோடு பழகுகிற விதம் இவற்றின் மூலமாக வஞ்சகமான ஏதோ ஒரு தெலீலாள் நமக்குள் நுழைவதற்கு நாம் இடம் கொடுத்து நமது ஆவிக்குரிய வாழ்க்கையை பாழாக்கி போடக்கூடும். உனது தனிப்பட்ட வாழ்க்கையில் உன் தேவனோடு நீ செய்திருக்கிற உடன்படிக்கைகளை உடைக்க முற்படுகிற தெலீலாள் எது அல்லது யார் என்பதை நீ இன்றே கண்டுபிடிப்பாயாக. அந்த தெலீலாளை நீ முற்றிலும் அழித்து அதை ஒரே அடியாக என்றென்றைக்குமாய் ஒழித்து விடுவாயாக.
லோக மேன்மை ஒன்றும் வேண்டாம், என்றும் இயேசு போதும். இச்சையும் லோகமும் ஒளிந்து போம், உம்மை சேர்வேன் என்றும் நிற்பேன். ஆமேன்.